Press Media ஸ்டிக்கர் வாகனங்களில் ஒட்டினால் கடும் நடவடிக்கை. Press Media, T N E B, police தலைமைச் செயலகம் என்று எந்த வாகனங்களிலும் எந்த பகுதியிலும் ஒட்டக்கூடாது என்று சென்னை மாநகர போக்குவரத்து காவல்துறை அறிவித்துள்ளது. அப்படியென்றால் அரசியல் கட்சித் தலைவர்களின் படத்தை நம்பர் பிளேட்டில் ஒட்டிக்கொண்டு செல்கின்றனர். அதுவும் இதில் அடங்குமா என்று போக்குவரத்து துறை தெளிவுபடுத்த வேண்டும். இப்படி ஸ்டிக்கர் மீறி ஒட்டினால் மோட்டார் வாகன சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு விதி ஐம்பது அண்டர் செக்ஷன் நூற்றி எழுபத்தி ஏழின் கீழ் நடவடிக்கை எடுத்து அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளனர். காவல்துறை எந்த பாரபட்சமும் இல்லாமல் நூறு சதவிகிதம் கடைபிடித்தால் குற்ற செயல் குறையும் என்று பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இதுபோன்று தமிழக அரசு செய்தித்துறை மூலம் பிரஸ் மீடியா என்ற ஸ்டிக்கர் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தால் அதில் பல நகல்கள் எடுத்து வாகனங்களில் முன்னும் பின்னும் ஒட்டிக்கொண்டு குற்ற செயல்களில் குற்றவாளிகள் ஈடுபட வாய்ப்புள்ளது. ஆகவே தமிழக அரசு உடனடியாக இதை கவனத்தில் கொண்டு சட்டமாக்கப்பட்டு தமிழகத்தில் எந்த பகுதியிலும் எந்த ஸ்டிக்கரும் வாகனங்களில் ஒட்டாமல் இருக்க தமிழக அரசு தடை சட்டம் இயற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இதை நடைமுறைப்படுத்துமா தமிழக அரசு? பொறுத்திருந்து பார்ப்போம்.